பணம் இல்லாமல் தேர்தலை சந்திப்போம் என்ற முடிவை எங்கள் மாநில தலைவர் எடுத்தார். அதற்கேற்ற வெற்றியாக பல இடங்களில் மக்கள் பெருவாரியான ஆதரவை கொடுத்திருக்கிறார்கள். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இங்கே இருக்கக்கூடிய ஏதோ ஒரு திராவிட கட்சியை வச்சு தான் நீங்கள் பயணிக்குங்கிறத முதல் முறையாக நாங்கள் உடைச்சு அதை நாங்கள் வெற்றியும் காண்டிருக்கோம். பெருவாரியான வாக்குகள் பெற்றிருக்கோம். ரெண்டாவது இடத்துக்கு வந்திருக்கோம். நிறையா இடங்கள்ல அதிமுக இவ்வளோ பெரிய ஒரு சாம்ராஜ்யம் அம்மையார் ஜெயலலிதா அவர்களாலையும் ஐயா எம்ஜிஆர் அவர்களாலையும் வளர்த்தெடுக்கப்பட்ட சின்னம் கட்சி இன்னைக்கு பல இடங்கள்ல தடம் தெரியாமல் போயிருக்கு, டெபாசிட் இழக்கப்பட்டிருக்கு. இதுக்கு முக்கியமான காரணம் நீங்கள் உங்களால் தான் நாங்கள் வாழ்கிறோம், உங்களால் எங்களுக்கு தோல்விகள் அதிகமாகுது, உங்களால் சிறுபான்மை வாக்குகள் நாளைக்கு குறைஞ்சி போச்சுன்னு சொன்ன அதிமுக இன்னைக்கு நீங்கள் தனியாக நில்லுங்க, நாங்கள் தனியாக நிற்கிறோங்கிறப்ப இன்னைக்கு எங்களுக்கு கீழே போயிருக்காங்கிறப்ப இப்போ தமிழ்நாட்டில் பாஜகவுடைய செல்வாக்கு அதிமுக விட அதிகமாக இருக்கிறது. 24இல் அதிமுகவை மூன்றாவது இடத்துக்கு தள்ளி இருக்கோம். 26இல் திமுகவை பின்னுக்கு தள்ளி பாஜக ஆட்சி.
சார், இப்ப தமிழகத்துல வந்து பாஜகவோட நிறைய நிர்வாகிகள் மேல வந்து தமிழிசை அவர்களே வந்து குற்றப்பின்னணி இருக்கவர்களை கட்சியில சேர்த்திருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க.
அதிமுக கட்சி
இதுக்கு நீங்களுமே வந்து ஒரு பதில் சொல்லியிருக்கீங்க ட்வீட்ல. இது என்ன காரணம், இது என்ன சலசலப்பு? ஏன்னா அவங்க வந்து ஒரு சில இடங்கள்ல வந்து தேசிய கட்சிக்கு எதிராகவே பேசுறாங்கன்ற மாதிரி அதுல சொல்லியிருக்கீங்க.
சார், இது தேசிய கட்சின்னு இல்லை, அதாவது இப்போ நான் அதற்கு பதில் சொல்வதுமே என் கட்சி கட்டுப்பாட்டை மீறுவதாக அர்த்தம்ங்கிற மாதிரி அதை ஒரு மாண்பை ஒரு முன்னாள் மாநில தலைவர் அவர்கள் கொஞ்சம் காப்பாற்ற வேண்டும். பொது ஊடகங்களுக்கு போகும்போது இந்த மாதிரியான விஷயங்களை வந்து பேச வேணாமே. அப்படி ஒருவேளை அவங்க இருக்குன்னு சொன்னால் கூட அதற்கு சொல்வதற்குன்னு ஒரு இடம் இருக்குது, அதற்கு பதில் சொல்லிட்டாங்க அப்படின்னா சார் எல்லாருமே சரி. இன்னைக்கு நான் தனிப்பட்ட முறையில் எனக்கு தமிழிசை அக்கா மிகவும் நெருக்கமானவர். என்னுடைய மகனுடைய முதல் திருமணத்தில் அப்போ திமுக முதல்வர் ஸ்டாலினுக்கும் தமிழிசை அக்காவுக்கும் பயங்கர போர் நடக்கும். அந்த மாதிரியான சூழ்நிலையிலேயே நான் திமுகவில் இருக்கிறப்ப என் பையன் பிறந்த நாளைக்கு வந்துட்டு போயிருக்காங்க. ஒரு தனிப்பட்ட முறையிலே எனக்கு ரொம்ப ஒரு நெருக்கமான அக்கா, என் மேலே ரொம்ப பிரியம் கொண்டவர்கள். ஆனால் கட்சி ரீதியாக பார்க்குறப்ப இப்போ நான் அவங்ககிட்ட என்ன நெருக்கம் இருந்தாலும் நான் அவங்க தலைவராக இருக்கிறப்ப பாஜகவுக்கு வரல. நான் அண்ணன் அண்ணாமலை அவர்களை ஈர்த்து வந்தேன். அவர் தான் தலைவருங்கிறப்ப யார் தலைவரோ அவருக்கு ஒரு உடன்பாடு, ஒரு பிரியம், கட்டுப்பாடுங்கிறது இருக்கணும். அவங்கள பரட்டன்னு சொன்னது கோபம் வருது. ஆனால் ஒரு மாநில தலைவர் போட்டோ கழுத்தை போட்டு நாளைக்கு அதே திமுக காரன் திட்டினதுக்கு கண்டனம் தெரிவிச்சாங்களா? எங்களுடைய காலகட்டத்தில் உண்மையிலே அவர் ஒரு போலீஸ் ஆஃபீஸராக குற்ற பின்னணி இருப்பவர்களை எந்த சூழ்நிலையிலும் யாரையுமே அதை நான் சவால் விட்டு கூட சொல்கிறேன். இதை நாளைக்கு ஒருவேளை தமிழிசை அக்கா ப்ரூவ் பண்ணிட்டாங்கன்னா நாளைக்கு நான் பாஜக விட்டு போயிடுறேன். எங்கள் தலைவர் மாநில தலைவராக இருக்கிறப்ப ஒரு குற்ற பின்னணி வழக்கூடியவரை கட்சியில் சேர்த்தாங்க அப்படின்னு கணக்கு காட்டுட்டோம். அந்த மாதிரி எதுவும் நடக்கலை. அது நடந்ததுங்கிறது முன்னாள் மாநில தலைவர்கள் இருந்த சூழ்நிலையில தான். அதுக்கு சம்பந்தம் இல்லாமல் எங்கள் தலைவரை குறை சொல்வதை என்னால் ஏற்றுக்க முடியாது. அதுக்கு உண்டான பதிவை நான் பதிவிட்டிருக்கேன்.
பாஜகவுடைய மாநில தலைவராக தமிழிசை வரப்போவதா வந்த ஒரு தகவல், அதனால தான் இந்த வார்த்தை போறா சார்.
சார், 2027 வரைக்கும் அண்ணன் அண்ணாமலை அவர்கள் தான் மாநில தலைவராக தொடருவார். 26இல் நான் என்னைக்கு நான் முதல் நாள் சொல்ல ஆரம்பிச்சேன்னா அதே தான் இப்பயும் சொல்கிறேன். 2026இல் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக அவர் தான் வருவார். அது வரைக்கும் எந்த மாநில தலைவருக்கு வாய்ப்பும் கிடையாது, முதலமைச்சர் சேருக்கு இங்கே வேகன்சியும் கிடையாது. அவர் தான் ஃபில்லப் பண்ண போகிறார்.